கிட்டத்தட்ட 1000 கோடி அடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாயந்தரம் 6 மணிக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் கூலி டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒரு பிஸ்னஸ் ரிப்போர்ட் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட 500 கோடி சம்பாதிச்சு பிஸ்னஸ் டேபிள் பிஸ்னஸ்லேயே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான கடல் போல் இருக்கக்கூடிய ஒரு அவங்க உண்மையிலே அவங்களுடைய தன்னம்பிக்கைக்கு வந்து பெரிய பாராட்டு. உண்மையிலே ஒரு தடவை கைத்தட்டலாம் வந்து உண்மையிலே. ஏன்னா நான் உங்கள் எல்லாருக்கும் தெரியாது, நான் பக்கத்தில் அவங்கள பார்த்துட்டு இருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக வந்து அவங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சம்பவங்கள்லையும், அவங்களுடைய இலக்கிய உலகத்திலையும் சரி, எழுத்து உலகத்திலையும் சரி, பத்திரிகை உலகத்திலையும் சரி, இந்த திரைப்பட உலகத்திலையும் அவங்கள நான் பார்த்துட்டு வர்றேன். கிட்டத்தட்ட அவங்க வாழ்க்கையில இருந்த அவங்களே வந்து ஒரு அதை சொன்ன இதில் ஒரு கதைன்னா இது ஒரு பார்ட்னா அது இன்னொரு பார்ட்டுன்னு சொல்லலாம். அவ்வளவு வழி நிறைந்த வாழ்த்துக்கு வந்து சாட்சியா இருக்கான். அவன் தான் இந்த உலகத்துக்கு வரலாறை சொல்றான், அவன் தான் இந்த உலகத்துக்கு எதிர்காலத்தையும் சொல்றான். ஒரு எழுத்தாளன் தான் எதிர்காலத்தை உருவாக்குறான். எழுத்தாளர் உருவாக்குற சொல் தான் எதிர்காலத்துல விதையா மாறுது. அவன் தான் எதிர்காலத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்குறான். அவன் தான் கடந்த காலம், அவன் இல்லைன்னா வரலாறு இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சாயந்தர வேலையில வந்து இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் கூலி டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1000 கோடி அடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பிஸ்னஸ் ரிப்போர்ட் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட 500 கோடி சம்பாதிச்சு பிஸ்னஸ் டேபிள் பிஸ்னஸ்லேயே அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான கடல் போல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு படத்துக்கு முன்னாடி, கடலுக்கு முன்னாடி இருக்க ஒரு காயல், ஒரு சிறிய பட நிகழ்வுக்கு வந்திருக்க பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு பல விசேஷங்கள் இருக்குது. என்னென்ன மிக முக்கியமாக வந்து நான் தமயந்தி அவர்களுடைய இயக்குனர் தமயந்தி வந்து ஒரு சாதாரண ஒரு பெண் இயக்குனராக மட்டும் நான் அவங்கள பார்க்க முடியாது. அவங்க வந்து ஒரு எழுத்தாளர், சிறுகதை எழுத்தாளர், கவிஞர். திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு ஒரு ஆர்ஜேவா ரேடியோ துறையில் பணியாற்றி, அதுக்கப்புறம் வந்து சென்னைக்கு வந்து நிறைய சிறுகதைகள், கவிதைகள் எழுதி இலக்கிய உலகத்தில் பிரகாசித்து அங்கே தனக்கு தனி முத்திரையை உருவாக்கி, அதற்கு பிறகு திரைப்படத்துறையில் பாடலாசிரியராக அங்கேயும் வந்து தன்னுடைய ஒரு நல்ல பாடல்களை எழுதி அங்கேயும் வெற்றி பெற்று இப்போ வந்து அவங்க வந்து ஒரு இயக்குனராக ஆகிட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பெண் வந்து இத்தனை ஒரு 10-20 காலம் தொடர்ந்து வந்து போராடி ஒரு இடத்துக்கு ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க உண்மையிலே அவங்களுடைய தன்னம்பிக்கைக்கு வந்து பெரிய பாராட்டு. உண்மையிலே ஒரு தடவை கைத்தட்டலாம் வந்து உண்மையிலே.
ஏன்னா நான் உங்கள் எல்லாருக்கும் தெரியாது, நான் பக்கத்தில் அவங்கள பார்த்துட்டு இருக்கேன் கிட்டத்தட்ட 20-25 வருஷமாக வந்து அவங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சம்பவங்கள்லையும், அவங்களுடைய இலக்கிய உலகத்திலையும் சரி, எழுத்து உலகத்திலையும் சரி, பத்திரிகை உலகத்திலையும் சரி, இந்த திரைப்பட உலகத்திலையும் அவங்கள நான் பார்த்துட்டு வர்றேன். கிட்டத்தட்ட அவங்க வாழ்க்கையில் இருந்த அவங்களே வந்து ஒரு அதை சொன்ன இதில் ஒரு கதைன்னா இது ஒரு பார்ட்னா அது இன்னொரு பார்ட்டுன்னு சொல்லலாம். அவ்வளவு வழி நிறைந்த வாழ்க்கையை கடந்து போராடி ஒரு தன்னம்பிக்கைக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய தமயந்தி அவர்களுடைய இந்த நிகழ்ச்சி வந்து அவ்வளவு சாதாரண நிகழ்ச்சி இல்லை. அதனால் இந்த படத்தை வந்து நீங்கள் எல்லாரும் வந்து தொடர்ந்து ஒரு ஒரு அதுக்கு ஒரு நீங்கள் உத்வேகம் பாராட்டும், நீங்கள் வந்து தொடர்ந்து கை கொடுத்து ஒரு பெரிய வெற்றி படமாக ஆக்கணும் அப்படின்னு அவங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த படத்தில் பாடல்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்து இசையமைப்பாளர் வந்து ஜஸ்டின் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஜஸ்டின் ஏற்கனவே ஒரு புகழ்பெற்ற இசையமைப்பாளர் இருக்காரு, ஜஸ்டின் பிரபாகரன் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஆமாம், 2-3 ஜஸ்டின்கள் இருக்காங்க. ஆனால் இன்னொரு ஜஸ்டின் வந்து உங்கள் பேர் வந்து எனக்கு அவர் மீரா தெளிவாக சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். கனன்யா, வாழ்த்துக்கள் கனன்யா. உங்களுடைய பேர் வந்து சரித்திரத்தில் இடம்பெறட்டும். நன்றி. என்னுடைய நண்பன் சிறப்பாக பேசுகிற ரமேஷ் வைத்தியா வந்து இதில் பாட்டு எழுதியிருக்கா. அப்படி ரமேஷ் வைத்தியா வந்து உண்மையிலே வந்து நடிகனா வந்து போயிருந்தா இன்னும் ஒரு படம் நடிச்சிருக்கா. ஆனால் உண்மையில வருங்காலத்தில் நீ சிறந்த நடிகனா உருவாக எனக்கு உண்மையிலே நம்பிக்கை இருக்கு. பெரிய நடிகராக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்லா வந்து அதே மாதிரி படத்துல நடிச்சிருந்த தம்பி வந்து ரொம்ப அருமையா நடிச்சிருந்த அப்படி கதாநாயகன் வந்து நிறைய படத்துல பார்த்துருக்கோம், எல்லா வெற்றி படங்கள்லயும் இருப்பாரு. ஆனா நிச்சயம் இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி தரும். தொடர்ந்து நீங்க ஒரு நல்ல கதாநாயகனா உருவாகிறீங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது வந்து அனுமல் தான். ஏன்னா அவங்கள வந்து நிறைய படங்கள்ல பார்த்துருக்கோம், ஒரு பெரிய ஸ்டார் வந்து. ஆனா அவங்க கண்ணு வந்து படத்துல பார்க்கும்போது இங்க பார்த்தா சாதாரண, நேரா பார்க்கும்போது ரொம்ப சாதாரண இருக்குது. படத்துல மட்டும் எப்படி இவ்வளவு பிரகாசமா இருக்குன்னு தெரியல. நாங்க இங்க நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி முதல்ல எல்லாரும் வந்து இங்க முன்னாடி உட்காந்துருந்தோம் அந்த ஹாலில். சர்வசாதாரணம் வந்து பக்கத்துல உட்காந்துருந்தாங்க. யாரும் தெரியல எனக்கு, நாங்களும் பேசிட்டு இருந்தோம். அவங்க வந்து மலையாளத்துல படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்க வந்து டைட்டில் பார்த்தோம் அனுமல்னு பார்த்தோம். உங்களுக்கு இன்டர்நெட்ல மிகப்பெரிய ஃபேன்ஸே இருக்காங்க, நிறைய பேர் வந்துருக்காங்க. அப்புறம் உங்க நடிகை ரொம்ப அருமையா பண்ணியிருந்தீங்க, நீங்க ரொம்ப அழகா நடிச்சிருந்தீங்க. ரொம்ப எல்லாத்தோட சிறப்பா மிக அருமையான பாடல் பாடினீங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு, குரல் வந்து ரொம்ப அருமையா இருந்தது. வாழ்த்துக்கள். சகோதரர் வந்து பல படங்கள்ல வில்லனா பார்த்து வந்து இதுல ஒரு அழறதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எல்லாத்த விட இங்க நான் மிகவும் பாராட்டுறது JSPS தயாரிப்பாளர்.
எல்லாரும் சொன்னாங்க, அவர் வந்து தொடர்ந்து இங்கே நிறைய படம் இருக்குன்னு. இன்னைக்கு இருக்கிற சூழலில் ஒரு தயாரிப்பாளர் வந்து இந்த மாதிரி ஒரு படம் எடுத்து அதை தியேட்டருக்கு கொண்டு வந்து அதை வந்து வெளியே ரிலீஸ் பண்ணுறதுன்றது இவ்வளோ பெரிய போராட்டம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த போராட்டத்தில் அவர் வெற்றி பெற்று தொடர்ந்து தமிழுக்கு வந்து ஒரு நல்ல திரைப்படங்களை, இது மாதிரி எழுத்தாளர்களை, நல்ல இயக்குநர்களை உருவாக்கணும். உண்மையிலே நான் வந்து இங்கே வந்து மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னன்னா, நானும் ஒரு எழுத்தாளர் வந்து இயக்குநராக ஆகிறதால நான் உண்மையிலே வந்து எழுத்தாளர் தான் இந்த உலகத்தில் வந்து எல்லாத்த விட மிகச்சிறந்தவர் அப்படின்னு நான் ரொம்ப நாள் நம்பிட்டு இருந்தேன். அது உண்மையும் கூட. ஏன்னா எழுத்தாளர் மட்டும்தான் இந்த உலகத்தை வந்து முன்னும் பின்னுமா பார்க்குறான். அவன் தான் இந்த உலகத்துக்கு வந்து சாட்சியா இருக்கான். அவன் தான் இந்த உலகத்துக்கு வரலாறை சொல்றான். அவன் தான் இந்த உலகத்துக்கு எதிர்காலத்தையும் சொல்றான். ஒரு எழுத்தாளர் தான் எதிர்காலத்தை உருவாக்குறான். எழுத்தாளர் உருவாக்குற சொல் தான் எதிர்காலத்துல விதையா மாறுது. அவன் தான் எதிர்காலத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்குறான். அவன் தான் கடந்த காலம். அவன் இல்லைன்னா வரலாறே இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சங்க பாடல் செயல்கள் இல்லைன்னா இன்னைக்கு வரலாறே இல்லை. அப்ப அதெல்லாம் பண்ண எழுத்தாளர்கள் தான் வந்து கடந்த காலத்தையும் சொல்றான். அப்போ இந்த உலகத்துக்கு எல்லாமே இருக்கக்கூடிய வழிகாட்டியாகவும் விளக்காகவும் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் வந்து தான் இந்த உலகத்துல எல்லா தொழிலாவிலும் மிகச்சிறந்த தொழில் வந்து எழுத்து தான் அப்படின்னு தான் நினைச்சிருந்தேன். ஆனா அதனாலதான் நான் வந்து ரொம்ப பெருமையா இருந்தேன், கர்வமா இருந்தேன். இயக்குனரோட எழுத்தாளர் தான் பெரிய ஆளா இருந்தேன். ஆனா இந்த முதல் படம் இயக்குறப்போதான் தெரிஞ்சது, எல்லாரோட பெரிய ஆள் வந்து இயக்குனர் தான், கடவுளுக்கு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா. ஏன்னா ஒரு படத்தை எடுத்து முடிச்சு அதை வெளியில கொண்டு வரதுக்கு சமாளிக்கிறது இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை விட சிரமமான விஷயம், நீங்க ஒரு எழுத்தாளர், நீங்க ஒரு இயக்குனர், ஒரு மிகப்பெரிய ஒரு உலகத்தையே கூட நீங்க ஒரு ஜனாதிபதி வந்து நிர்வகிச்சிடலாம். ஒரு படத்தை மட்டும் இயக்கிட்டீங்கன்னா இன்றைய சூழல்ல, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அதுவும் முதல் பட இயக்குனருக்கு ஒரு படம் ஜெயிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிற விஷயம் இல்லை. ஆனா முதல் பட இயக்குனர் வந்து உங்களை நீங்க எல்லாரையும் நீங்க நம்ப, நீங்க ஏன்னா அதுவும் குறிப்பா எழுத்தாளர் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் எழுதுறவர் ஆனா இயக்குனர் தெரியாது அப்படின்னுவாங்க. சுத்தி இருக்க அத்தனை பேரும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. எழுத்தாளர் ஒரு இயக்குனர் ஆகும்போது பாத்தீங்கன்னா வந்து நீங்க எல்லாரையும் நீங்க திருப்திப்படுத்த வேண்டியதா இருக்கு. நீங்க ஒரு ஆரம்ப கட்டத்திலிருந்து முதற்கொண்டு கதையை சொல்றதுல இருந்து முதற்கொண்டு நீங்க நடிப்புத்துறையில சொல்றது கொண்டு தொழில்நுட்ப இயக்குநர்கள் வேலை வாங்குறது முதற்கொண்டு எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது கொண்டு எல்லாத்தையும் விட என்ன விஷயம் தெரியுங்களா, எழுத்தாளனா இருந்தா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மையா இருக்கீங்க, எவ்வளவு தூரம் எழுத்தாளனா எமோஷனா இருக்கீங்களா அப்படின்னு நீங்க இருந்து பாருங்க, எந்த பாதகமும் இல்லை. ஆனா இயக்குனரா இருந்தா அப்படி இருக்கவே முடியாது. இயக்குனராக தான் நீங்க வெளிப்படையா இருக்க முடியாது, இயக்குனராக தான் வெளிப்படையா சொல்ல முடியாது, உணர்ச்சிகளை வெளிக்காட்ட முடியாது. உணர்ச்சிகளை நீங்க அடுத்த கட்டத்தை நீங்க நகர்த்தி எல்லாத்தையும் அரவணைச்சு சாதக பாகங்களை உருவாக்கி அதில் வந்து வழிநடத்தி கடைசி வரைக்கும் பொறுமையாக, பொறுமையின் சிகரமாக இருந்து நீ கடைசி படத்துல முடிக்கும் தான் வந்து ஒரு எழுத்தாளர். அது வந்து ஒரு எழுத்தாளருக்கு சாத்தியம் கிடையாது. அதுவும் ஒரு பெண்ணா இருந்து ஒரு முதல் படத்தை இவ்வளவு சிரமங்களை கொண்டு அவங்க இயக்கி இது வெளியே வரும்போது அப்படிங்கிறது மிக மிக ஒரு மிக மிக முக்கியமான விஷயம்.
அப்படிப்பட்ட ஒரு இந்த படத்தை இயக்குனர் தமயந்திக்கு என்னுடைய ஒரு நண்பனாக வந்து நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து பல நல்ல படங்கள் உருவாகிறதுக்கு ஒரு விதையாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.